அப்ப tiruvannamalai கார்த்திகை தீபம் எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது என்பது இப்போ உங்களுக்கு புரியுதுங்களா? தமிழ்நாடு முழுக்க tiruvannamalai கொண்டு செல்வதற்கு ரொம்ப முக்கியமான இடங்க இது. ஏன் நான் உங்களுக்கு இதை வலியுறுத்தி சொல்றேன்னா, சிறப்பான ஒரு செய்தி சொல்றேங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
நீங்க எல்லா சிவாலயங்கள் போனாலும் சரிங்க, ஈசனுடைய மேற்கு பக்கம், அதாவது கருவறைக்கு பின்பக்கம், இந்த அடிமுடிக்கான அண்ணாமலையார் சிற்பம் இல்லாம கோயிலே இருக்காதுங்க, ஒரு சில கோயிலை தவிர.
பின்பக்கம். ஆமாம் ஐயா, அது உண்மை, 100% உண்மை.
அந்த மேற்கு பக்கத்துல இந்த அடிமுடிக்கான சிலை கண்டிப்பாக இருக்கும்.
ஆமாம்,
இல்லாத ஒரு ஆலயமே நிர்ணமிக்க முடியாது. அப்ப tiruvannamalai கார்த்திகை தீபம் எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது என்பது இப்போ உங்களுக்கு புரியுதுங்களா?
கண்டிப்பாக கண்டிப்பாக ஐயா,
இதுக்கு பல கட்டுக்கதைகளை சொல்லலாம் அவங்க, புரியுதுங்களா?
உண்மை உண்மைதான் ஐயா.
இப்படிதான். ஆனா ஒரு சில கோயில்கள்ல திருமால் நின்ற கோலத்துல இருப்பார் மேற்கு பகுதியில்.
ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக.
அது ஒரு சில கோயில்களை தான். பெரும்பாலான கோயில்ல இந்த tiruvannamalai அவர் அருள்பாலித்த அடிமுடிக்கானா அந்த காட்சியை தான் எல்லா சிவாலயங்கள்லையும் வைத்து வழிபாடுகள் இன்னைக்கும் வழிபாட்டில் இருக்குது.